வணக்கங்க. நம்ம golden sujithra nursery கார்டனில் நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் திருவேலங்காடு மஞ்சக்குப்பத்துலேருந்து மேகநாதன்ற வாடிக்கையாளர் நம்ம நர்சரியை தேடி மூலிகை செடிகளுக்காக வந்திருக்கிறாருங்க. அவருக்கு வந்து நம்ம மூலிகை செடிகளை பற்றி விளக்கங்கள் கூடுறோம். அந்த வீடியோ தான் உங்களுக்கு போடுறேன். ஏற்கனவே முதல் பார்ட் போட்டுட்டேன், இது ரெண்டாவது பார்ட்டுங்க. அடுத்து மூணாவது பார்ட் போடுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இன்சுலின் இன்சுலின் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்சுலின் வந்து ஊசி இன்ஜெக்ஷனே இருக்குது.
ஆமாம் சார்,
இன்சுலின் சொல்லும் போதே நம்ம எதுக்கு பயன்படுதுன்னு சொல்லிடலாம், சர்க்கரை வியாதிக்கு பயன்படுது.
மெயின் அதுதான்.
ஆமாங்க.
ஆ
இது என்ன பண்ணணும்னா, நீங்கள் சர்க்கரையோட அளவு இதை டெஸ்ட் பண்ணணும். இப்போ நான் சொல்லிடுறேன், அவர் ஏதோ சொல்லிட்டாரு, நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு யோசிக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க ஒரு ரிப்போர்ட் எடுத்திருப்பீங்க. அப்பப்போ சர்க்கரையோட அளவு பார்ப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம், எடுப்பாங்க எடுப்பாங்க எடுப்பாங்க.
அப்போ வந்து முந்நூறு இருக்கும், இரநூத்தம்பது இருக்கும், நானூறு இருக்கும், அந்த மாதிரிலாம்.
சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பின்னாடி. ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு அளவு எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் தினமும் காலையில் ஒரு இலையை பறித்து சாப்பிட்டுட்டு எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ குடிச்சிருங்க.
ம் சரி. ஆ குடிச்சிரும்.
ஒரு வாரம் கழித்து மறுபடியும் சுகரை டெஸ்ட் பண்ணுங்க, அது என்ன ரிசல்ட் கொடுக்குதுன்னு பார்ப்போம்.
ஆ ஓ, அப்போ டவுன் ஆயிருக்கும்.
அப்போ அதில் தெரிஞ்சிடும் நம்ம இதை எடுத்துக்கிறதுனால இது இம்ப்ரூவ்மெண்ட்டா இல்லை டவுனா, அதாச்சும் சக்ஸஸாக ஃபெயிலியர்.
இது வந்து வெறும் வயிற்றுலேயே சொல்கிறீங்க? வெறும் வயிற்றுல, வெறும் வயிற்றுல.
ஆமாம், எந்த மூலிகை சாப்பிட்டாலும் வெறும் வயிற்றுல.
ஆ சரி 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 சார்.
ஆமாம், மற்றபடி ம மருந்தகங்களில் வந்து கிடைக்குது.
ம்
இது லைவாக உங்கள் வீட்டில் நீங்களே ஒரு தொட்டியில் வச்சுக்கிட்டு இலையை பறித்து சாப்பிட்டீங்கன்னா
சித்தரத்தை இது வந்து மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை.
இது செடி வகை தான். நீங்கள் தரையில் வச்சிடலாம், நிறைய ஸ்ப்ரெட் ஆகிடும்.
ஆ செடி வகை மாடி. ஆ சரி சரி சரி.
மாடி தோட்டத்தில் வச்சிங்கன்னா அந்த தொட்டிக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள், புதுசாக முளைச்சி வருது பாருங்கள்.
இது வருதுங்களே. ம்
அந்த மாதிரி வந்து பக்கத்தில் பக்கத்தில் இந்த மாதிரி முளைச்சி வரும். அப்படி முளைச்சி வரும்போது உங்களுக்கு நிறைய செடிகள் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும்.
okay sir, okay sir, okay sir, okay sir.
ஆமாங்க, இந்த பழைய செடிகள் இந்த மாதிரி காஞ்சிக்கிட்டே தான் வரும்.
காஞ்சிக்கிட்டே வரும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க அதில் இப்போ செடி காயுது அப்படின்ட்டு. இல்லை, அது ஃப்ரெஷ்ஷான செடி வரும்போது அதுக்கு ஒரு முதிர் நிலை வந்துடும்.
அது அப்படி உண்மை கிடையாது. முதிர்நிலை வரும்.
அது வரும்போது இந்த மாதிரி இலைகள்லாம் காயும்.
சரி சரி.
அடுத்து புதுசு புதுசாக கீழே வந்துகிட்டே இருக்கும்.
அதுக்கப்புறம் புதுசாக வரும்.
இதுவும் கிழங்கு மாதிரி தான் இருக்கும் கீழே.
ஓகே சார், அருமை சார், அருமை சார், அருமை.
இது பார்த்தீங்கன்னா இன்சுலின்.
Okay sir.
இது பார்த்தீங்கன்னாக்கா திப்பிலி கொடி.
திப்பிலி.
ஆமாங்க, திப்பிலி.
ஓ
இதில் நிறைய வகைகள் இருக்குது. கண்டன் திப்பிலி, வால் திப்பிலி, திப்பிலி, கருந்திப்பிலி, அந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து திப்பிலி.
திப்பிலி.
இதில் காய் காய்ச்சிருக்கு பாருங்க, இதை பாருங்க, பூ மாதிரி வந்து அப்படியே முத்திருங்க.
ஆமாம், காய்ச்சிருக்கு சார், அது இருக்கு. ஆ அப்படியே முத்தி.
இதுவும் ஆமாம், இதுவும் நல்ல அருமையான மருத்துவ குணங்கள் இருக்குது.
சரி சார், சரி சார், சரி சார்.
நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். எனக்கு பயன்படுத்துகிற முறைகள் தெரியாது.
தெரியல,
இதுவும் நமக்கு வந்து இந்த வயிற்றுப்போக்கு, வயிற்று பிரச்சனை, அதுக்கப்புறம் நெஞ்சு சளி, மார் சளி, அதுக்கப்புறம் ஜுரம், காய்ச்சல், இது எல்லாத்துக்குமே இந்த திப்பிலியை பயன்படுத்தலாங்க. நிறைய இந்த கை கால் குடைச்சல் அதுக்கெல்லாம் கூட இந்த திப்பிலியை பயன்படுத்துகிறாங்க.
யூஸ் பண்ணலாம்.
ஆனால் எப்படி பயன்படுத்துகிறோம்?
கஷாயமாக இது எப்படி பச்சோட சாப்பிடும்?
ஆமாம், கஷாயம் போடுவாங்க, உணவில் சேர்த்துக்குவாங்க.
கஷாயம் உணவில் சேர்த்துக்கலாம்.
ஆமாம், நீங்கள் வந்து இப்போ ச மிளகு சீரகம் சேர்க்குற மாதிரி திப்பிலியும் சேர்த்துக்குவாங்க.
இந்த மிளகு அந்த மாதிரி. Okay sir,
அந்த மாதிரி சாப்பாடு நம்ம சமையல் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுலேயும் சேர்த்து.
ஓகே சார். பார்க்கறதுக்கு வெத்தலை செடி மாதிரி இருக்கு. ம் சரி சார்.
ஆமாம், வெத்தலை கொடி மாதிரியே இருக்கும் திப்பிலி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான மருந்துங்க, இலை பிரண்டை.
இலை பிரண்டை.
ஆமாங்க, இலைக்கல்லி, இலை பிரண்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ ஆஹ ஆ
இதனோட ஒரே ஒரு மகத்துவம் என்னன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வந்துட்டாலே எல்லாருக்குமே கை கால் குடைச்சல் வந்துடுது.
ஆ கண்டிப்பாக வருது சார்.
கண்டிப்பாக வந்துடுது.
ஆமாம்,
ஆமாங்க, எல்லாருக்குமே வந்து இப்போ கொஞ்சம் தூரம் நடந்த உடனே முடியலன்னு உட்காந்துருக்கோம், கை கால் குடைச்சல் வந்துடுது.
ஆமா ஆமா. ஆ
இதில் ஒரு நாலு இலையை கிள்ளி அழகாக இந்த புதினா துவையல் கொத்தமல்லி துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு நாளே சாப்பிடுங்க.
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்றீங்கன்னாக்கா அன்றைக்கே வந்து உங்களுக்கு அந்த பெயின் ரிலீஃப் ஆகும், ரிசல்ட் தெரியும்.
ம் ரிசல்ட் தெரியும் உடனே, ஒரே நாள்ல ரிசல்ட்.
ஒரே நாளில் ரிசல்ட் தெரியும். ஆமாம், இது இந்த பிரண்டை வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எலும்பு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, எலும்பு தேய்மானம் இதையெல்லாம் சரி பண்ணும்.
அற்புதமான மருந்து,
இதில் கால்சியம் அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலை பிரண்டை இந்த மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாம் உடனே தீர்க்கும்.
உடனே தெரியும்.
ஆமாங்க. மற்றபடி வயிற்று பிரச்சனையும் இப்போ நீங்கள் வந்து ஜீரணமாகலை, அஜீரண கோளாறு, அதையெல்லாம் நம்ம கேஸ் பிரச்சனை, வாயு வாயு தொல்லை, பாடியில் இருக்கிற கேஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடும்.
ஓ, அதுக்கும் யூஸ் ஆகுது. ஏன்னா இப்ப நிறைய அதுதான் சார் ப்ராப்ளமே.
ஆமாம், அந்த மாதிரி அருமையான மருந்து.
ஓஹோ ஹோ. இது கூட நம்ம இதை மட்டும் எடுத்து சாப்பிடலாம், இது கூட எதுவும் மிக்ஸ் பண்ண தேவையில்லை.
இல்லை, நீங்கள் அது சாதாரணமாக நம்ம ஆ மிளகு சீரகம் சேர்ப்போம் இல்லைங்களா?
மிளகு கிழகு இந்த மாதிரி ஏதாவது அரைச்சு.
இப்போ புதினா துவையலுக்கு என்னென்ன சேர்ப்பாங்களோ அந்த மாதிரி சேர்த்து புதினாவுக்கு பதில் இந்த லீஃப் ஒரு நாலஞ்சு லீஃப் எடுத்துக்கலாம்.
ஓ, அந்த மாதிரி. ஓகே சார், ஓகே சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பெரியானங்கை.
பெரியானங்க இது நிறைய இடத்துல இருக்கு.
ஆமாங்க, ஆமாம், நிறைய இடத்துல நாகமல்லின்னு சொல்லுவாங்க.
ஆனா அது ஒன்று பவர் தெரியல உங்களுக்கு. அது நமக்கு.
சிறியானங்கைக்கு என்ன பவரோ பெரியானங்கைக்கு அதே பவர்.
ஆ சரி சார், சரி.
என்னன்னா சிறியானங்கையில் கசப்பு இருக்காது. இந்த பெரியா சாரி மன்னிக்கணும், சிறியானங்கையை கசப்பாக இருக்கும், இதில் கசப்பு இருக்காது.
ஆ கசப்பு இருக்காது இதுல. ஆஹா.
ஆமாம், பெரியானங்கை நீங்கள் இலையை கிள்ளி கூட சாப்பிட்லாம்.
ஆ
சாப்பிட்டு பாருங்கள், நாங்கள் மருந்தெல்லாம் அடிக்கவே மாட்டோம், தைரியமாக சாப்பிட்லாம். சாப்பிட்டு பாருங்கள், இலை வந்து கசப்பு இருக்காது.
ம்
ஆனால் சிறியானங்கை அப்படி இல்லை, பயங்கர கசப்பாக இருக்கும்.
ம்
இப்போ உங்கள் ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே தெரியும் கசப்பு இல்லை.
இல்லையே,
கசப்பு இருந்தால் அவங்களோட முகம்லாம் சுருங்கிட்டு இருக்கும் அது. ஆனால் பார்த்தீங்கன்னா சிறியானங்கைக்கு என்ன பர்பஸோ
என்ன மகத்துவம் இருக்கோ. ஆ
என்ன மகத்துவம் இருக்கோ அந்த பெரியானங்கைக்கும் அது இருக்குது.
சரி சார்.
இன்னொரு பார்த்தீங்கன்னா சிறியானங்கை பெரியானங்கை அது எதுக்கு நிறைய பேர் வாங்கி நடுவாங்கன்னா பாம்பு வராமல் இருக்கணும்.
ம் அதுதான் நிறைய பேர் சொல்றாங்க, கிராமத்துல சொல்லுவாங்க அதை.
நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதை தான் நான் வந்து அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன்.
ஆ
பார்த்தீங்க, இது நடவு பண்ணிங்கன்னா பாம்பு வராமல் இருக்கும்.
ஆ
நல்ல பாம்பு மட்டும்தான் வராமல் இருக்கும்.
ஓ, மீதி லோக்கல்லாம்.
மற்ற பாம்புகள் எல்லாமே வரும்.
ஆ
தண்ணி பாம்பு, சார பாம்பு, பச்சை பாம்பு, அதான் பச்சை பாம்பு, மரக்கொத்தி பாம்புலேருந்து சுருட்டை, இந்த கண்ணாடி விரியன், கட்டு விரியன், அதுங்க எல்லாம் தாராளமாக இந்த செடி மேலே ஏறி போகும்.
ஆ ஆ அதான் சுருட்டை கிருட்டை என்னமோ நிறைய நிறைய வகைகள் இருக்கு. கட்டு விரியாங்க. ஆ ஆ சரி,
நல்ல பாம்பு மட்டும் வராது. அதுவும் இல்லாமல் நீங்கள் இங்கே இப்படி நடவு பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட ரேடியேஷனுக்கு வராது.
வராது.
இதனோட ஸ்மெல் எஃபெக்ட் எவ்வளோ தூரம் இருக்கோ அது வரைக்கும் வராது, அதை தள்ளி போகும்.
ஓஹோ ஓஹோ ஹோ, அந்த பவர் இருக்கு.
நல்ல பாம்பாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தூரம் தள்ளி போகுமே தவிர இந்த செடி இருக்கிற பக்கம் வராது.
புரியுது புரியுது புரியுது. ஆ
அதுக்கு புராண கதைகள் நிறைய இருக்குது, அதுக்கு நமக்கு நேரம் இல்லை இப்போ.
சரி சார். அது அது சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நிலவம்பு கஷாயம் குடிக்கிறோம் இல்லைங்களா, மொத்தம் ஒன்பது பொருள் சேர்ப்பாங்க.
இது நிலவேம்பு. ஆமா. ம்
அதில் இது ஒரு பொருள். சிறியானங்கை தான் நிலவம்பு. சிறியானங்கைக்கு இன்னொரு பேர் நிலவேம்பு.
ம் ம் ஓ, நிலவேம்புன்னு சொல்றது இதுதானா?
அந்த நிலவேம்பு கஷாயம், நிலவேம்பு கஷாயத்தில் இது ஒன் ஆஃப் the part.
அது ஒரு பார்ட், ஒரு பொருள் அது.
ஆமாம், ஒன்பது பொருள் சேர்ப்பாங்க.
ஆ
சிறியானங்கை, பெரியானங்கை, அதுக்கப்புறம் வந்து கருங்காலி, கருங்காலி பட்டை, அந்த மாதிரி நிறைய சேர்க்கும்போது இது ஒன் ஆஃப் the part.
புரியுது புரியுது. ஆ
இது வந்து பெரியானங்கை.
சரி சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சோத்து கத்தாழை. சோத்து கத்தாழை சாதாரணமாக நிறைய பேருக்கு தெரியும்.
இது நம்ம இடத்துல எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனா இதுல நிறைய வெரைட்டி இருக்குங்க.
ஆமாங்க, பரி ஆமாம் நிறைய இருக்குது.
அது நிறைய ஆ நிறைய இருக்குன்னு சொல்றாங்க.
என்கிட்ட சிகப்பு கத்தாழை எல்லாம் இருக்குது, சிகப்பு கத்தாழை இருக்குது.
இருக்கு. ஆ
அதனால இது வந்து நார்மல் சோத்து கத்தாழை.
நார்மல்.
ஆமாம், இதை சாதாரணமாக நீங்கள் நிறைய விஷயங்களுக்கு எடுத்துக்கலாம்.
சரி சார்.
நிறைய road சைடில் எல்லாமே.
இந்த பிளான்ட் வைக்கிறது கூட அது யூஸ் பண்றாங்க. அது ஜெல்லி மாதிரி. அது என்ன எப்படி இந்த செடிங்க வைக்கிறது?
ஆமாங்க, அந்த வேர் பிடிக்கிறதுக்காக.
அது அது என்ன காரணம்? அது எதுக்கு அது?
இல்லை இல்லை, இது வந்து ரூட்டு ஃபார்ம் பண்ணி கொடுக்கும், ரூட்டை கொண்டு வந்து தரோம்.
ஓ, ரூட்டு சீக்கிரமா வர்ற வழி வழிவகுக்கும்.
ஆமாங்க, இதனோட ஜெல்லில் வந்து அந்த ரூட் கேர் இப்போ நம்ம கெமிக்கலாக வாங்குறோம் இல்லைங்களா, இயற்கையாகவே இதில் இருக்கும்.
அந்த ஐசி ஐசி அதான் அந்த சைனீஸ்காரங்களா அப்படி தொட்டு அப்படி வைக்கிறாங்க, அழகா நல்லா பச்சை கட்டிடுது உடனே.
ஆமாம், இயற்கையாக அதில் இருக்கும்போது. ஆமாங்க, இது வந்து சோத்து கத்தாழை. அது பாருங்க பெருசு பெருசாக அங்கே இருக்குது.
ஓகே சார். ஆ சரி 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 ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு பெருவல்லாறு, இப்போதான் போட்டிருக்கிறோம்.
நாட்டு பெரிய வல்லாறு இதை சாப்பிடலாமா சார்?
பெரு பெருவல்லாறு. ஆமாம், இது சாப்பிட்ணும். இது நாட்டு வல்லாறு.
அது யாரோ நான் ஒரு ஒரு நர்சரியில் சொன்னாங்க இது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அது என்னன்னு தெரியல.
இல்லைங்க, இல்லை, அது சைனீஸ் மணி பிளான்ட்டு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க.
அது வே ஆ நிறைய தாமரை இலை மாதிரி பெருசு பெருசாக இருக்கும்.
ஆமாம், அது இன்னும் நட்டிங்கன்னா பெருசாக வரும்.
ஓ சரி
ஆனால் அதையும் சாப்பிட்லாம், இதையும் சாப்பிட்லாம். இது வந்து நாட்டு பெருவல்லாறு.
சரி சார்.
இது இன்னும் வளர வளர பார்த்தீங்கன்னா நல்ல பெருசு பெருசாக வரும்.
பெருவல்லாறு. ஓகே ஓகே சரி.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாட்டு வல்லாறு. நாட்டு வல்லாறு எதுக்கு சாப்பிட்றாங்கன்னா ஞாபக சக்திக்காக சாப்பிட்றாங்க, முக்கியமாக அதுக்கு ஞாபக சக்தி.
ஞாபக சக்தி தான் மெயின். எல்லாரும் நம்ம சென்னையில இருந்து எல்லாருக்கும் தெரியுது, அது ஒன்று தான்.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னாக்கா முக்கல்லி, திருக்கல்லி, குச்சிக்கல்லி அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க சார். ஆமாம் ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா கள்ளி வகையை சேர்ந்தது.
ம்.
டெசர்ட்லலாம் நிறைய பாலைவனத்திலலாம் பார்க்கலாம் இந்த செடிகளை.
ஆஹோ கள்ளி செடினா பாலைவனம் தான்.
மலை மலைப்பகு ஆமாம் மலைப்பகுதியிலும் பார்க்கலாம்.
ஆ சரி சார்.
ஆக்சுவலாக வந்து இதனோட மருத்துவ பயன் உட்கொள்கிற விஷயங்கள் எனக்கு தெரியாது. ஆனால் வாசுபடி நம்ம வீட்டு வாசல்லலாம் வச்சோம்னா திருஷ்டிக்காக வைக்கிறாங்க.
ஐ சி.
திருஷ்டிக்காகவும் இன்செக்ட்ஸ் இந்த பூச்சிகள் உள்ளே வராமல் தடுக்கிறதுக்காகவும், இதுலேருந்து வர ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூச்சிகள்லாம் வரும் இல்லைங்களா, இந்த பூச்சிகள் வராமல் தடுக்கிறதுக்காகவும் வீட்டு வாசலில் வைக்கிறாங்க. இந்த திருஷ்டி கண்ணு படக்கூடாது.
அதான் அந்த கெட்ட சக்தி.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்கு இது வந்து வச்சுருக்கிறாங்க.
இது ரொம்ப Super sir.
முக்கல்லி, திருக்கல்லி, குச்சிக்கல்லி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
இதுவும் நம்ம நர்சரியில் நிறைய செடிகள் கிடைக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மக்கள் வந்தாங்கன்னா சாம்பிள் பீஸ் தான் வச்சுருக்குறோம்.
ஓகே சார் ஓகே. ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
அதாச்சும் சாம்பிளாக இங்கே வந்து உள்ளே வரும்போதே இதெல்லாம் பார்த்துட்டோம். இது நிறைய வேணும்னா நம்ம உள்ளே தனியாக நிறைய போட்டு வச்சுருக்கோம்.
சரி சார் சரி சார் சரி சார்.
எல்லாமே இரநூறு செடி முந்நூறு செடி அந்த மாதிரி நிறைய போட்டு வச்சுருக்கிறோம்.
ஓகே சார். அப்போ எவ்வளோ செடி கேட்டாலும் நீங்கள் சப்ளை பண்ண முடியும், உங்களால் கொடுக்க முடியும்.
ஆமாம், எவ்வளோ செடி கேட்டாலும் கொடுக்கலாம். இங்கே வந்து முன்னாடி ஒரு இருபது இருபது செடி பார்வைக்காக வச்சுருக்கிறோம்.
Right sir right right sir right sir.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா நாராயண பச்சிலை.
நாராயண பச்சிலை.
ஆமாங்க, நாராயண பச்சிலை.
அப்பா. ம்.
பச்சிலை வைத்தியம் பண்ணுறாங்க இல்லைங்களா, நிறைய சொல்லுவாங்க பார்த்தீங்க, பச்சிலை மருந்து பச்சிலை மருந்துன்ட்டு.
ஆமாம். பச்சளை மருந்து சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாம், அந்த மாதிரி பச்சிலை மருந்து தயார் பண்ணுறதுல இது ஒரு ஒன் ஆஃப் the part.
ஓ ஓ ஓ சரி சார் சரி சார்.
இதையும் சேர்த்துக்கிறாங்க. அதாவது பச்சிலை வைத்தியத்துக்கு.
அதான் அந்த வயிற்றுக்கு கொடுப்பாங்க சில டைமில் வந்து லேடிஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் பச்சளை மருந்து ரெடி பண்ணுவாங்க.
ஆமாங்க, அந்த ப
அதில் வந்து முக்கியமான பார்ட்டு இது ஒன்று ஒரு பார்ட்டு.
ஆமாம் ஆமாம் நாராயண பச்சை, நாராயண பச்சிலை அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம். நாராயண ம். இந்த பெருங்காயம் கிருங்காயம் எல்லாம் சேர்ப்பாங்க அதில். ஆ ஓகே சார் ஓகே.
ஆமாம், எல்லாமே சேர்ப்பாங்க. இந்த பச்சிலை வைத்தியம் பண்ணுறதுக்கு இது ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டாக சேர்க்கிறாங்க.
ஆ அதான் அந்த லேகியம் கீங்கன்னு சொல்கிறாங்க, அதில் ஒரு பார்ட் இது முக்கியமான பார்ட்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. பார்த்தீங்கன்னாக்கா பல்வலி பூண்டுங்க.
ஆமாம், இது நிறைய பேருக்கு தெரியாது.
பல்வலி பூண்டு.
சாதாரணமாக வந்து களை செடி மாதிரி முளைச்சிருக்கும். ஆனால் இதே மாதிரி வேற ஒரு செடி இருக்குது, அது நினச்சிடக்கூடாது.
ஆமாம் சார். ம்
அதுலேயும் மஞ்சள் கலர் பூ வரும், அது கொஞ்சம் வித்தியாசமாக வரும்.
சரி.
இது பார்த்தீங்கன்னா பல்வலி பூண்டு.
அதான் மஞ்சா கரிசலாங்கண்ணி மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆமாம், ஆனால் மஞ்சள் கரிசலாங்கண்ணி நான் காட்டுறேன் உங்ககிட்ட, நம்மளுக்கு நம்மக்கிட்ட இருக்குது.
அது வேற. ஆ ஆ சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா பல் வலி பூண்டு. இதை என்ன பண்ணலான்னா, இந்த பூ இருக்குது, இந்த ரெண்டு இலை இருக்குது, இதை நீங்கள் வாயில் போட்டு கொஞ்ச நேரம் மென்னுட்டு இதை துப்பிட்டுங்களா, அடுத்து ஆஃப் அன் ஹவர் உங்கள் வாயில் இருக்க அந்த ஈறுகளில் பல்களில் இருக்கிற மொத்த கெட்ட நீரையும் வெளியே எடுத்துக்கும்.
பல்வலி பூண்டு. ம். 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 ஆ வெளியே அமுச்சிடும்.
ஆமாம், நீங்கள் அரை மணி நேரம் எச்சில் துப்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ
நீங்கள் எப்படி ப்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பண்ணுவீங்க, இது அப்படி இல்லை.
ஆ ஆ ம் மவுத் ப்ரஷ்.
கிட்டத்தட்ட ஷார்ட்டாக சொல்லணும்னா மவுத் ஃப்ரெஷ். ஆமாம், உங்கள் வாயை சுத்தப்படுத்துகிற வாயை சுத்தப்படுத்தக்கூடிய மகிமை வாய்ந்த மூலிகை செடி இது பல் வலி பூண்டு.
நல்லா வாயும் நல்லா சுத்தமாக ஸ்மெல் இருக்கும். ஆ okay sir, super sir, super. Right sir, right
அடுத்து பார்த்தீங்கன்னா எலும்பு ஒட்டி.
ரைட் சார்.
இந்த எலும்பு ஒட்டி பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அருமையான மருந்துங்க.
சரி. ஓ ம்
எது எதுக்கு பயன்படுதுன்னா நம்ம ஃபுல் பாடி எலும்புகள் நரம்புகள் பலப்படும் பலப்படும் அது ஸ்ட்ராங் ஆகும்.
சரி. எலும்புகள் பலப்படும். ம் சரி சரி.
எப்படின்னா இதை நிறைய பேர் வந்து ஏதாச்சும் ஒரு விபத்து நடந்து கையோ காலோ ஃப்ராக்சர் ஆன பிறகு தான் இதை தேடுறாங்க.
ஆ கண்டிப்பாக.
நீங்கள் சாதாரணமாக இதை ஒரு வீட்டில் ஒரு செடியை வச்சுட்டு, இந்த துளசி செடி, எலுமிச்சை செடி எல்லாம் கம்பல்சரி வச்சுருக்கிற மாதிரி இதையும் ஒன்று வச்சுக்கிட்டு சும்மா ஒரு ஒரு இலையை கிள்ளி நம்ம சாப்பிட்றலாம்.
ஆ ஆ ஆ
இது வைத்திய முறையாக பார்த்தீங்கன்னாக்கா பாலில் கலக்கணும், முட்டையில் கலக்கணுன்ற ஒரு கான்செப்டில் இருக்கும்.
அது நிறைய சொல்லுவாங்க. ஆ ஒரு இலையை கிள்ளி போட்டு வெறும் வயிற்றுல.
நீங்கள் சாதாரணமாக இது ஒரு இலையை கிள்ளி சாப்பிட்டீங்கன்னாக்கா கடலை பருப்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஓ
பச்சையாக கடலை பருப்பு சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டு தான் இருக்கும்.
சரி சரி.
அதுவே உங்களுக்கு வந்து ரத்தத்தில் கலந்து இந்த எலும்புகளையும் நரம்புகளையும் பலப்படுத்தும்.
பலம். ஓகே ஓகே, சூப்பர்.
நரம்புகளை சீராக வேலை செய்ய வைக்கும்.
ரொம்ப அற்புதமான செடி.
நிறைய பேர் ஆமாம் நிறைய பேர் நரம்புகள் அடப்படுறதுனால உடம்புல நிறைய பிரச்சனைகள் வருது.
கண்டிப்பாக.
நீங்கள் இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா எலும்பு நல்லா பலப்படும், நரம்புகள் நல்லா வேலை செய்யும்.
Okay sir.
எலும்பு ஒட்டி இதுக்கு பேர். இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா மலை மருந்து.
மலை மருந்து.
ஆமாம், மலையில தான் கிடைக்கும் அப்படின்றதுனால இது சுலபமாக கண்டுபிடிச்சிட முடியாதுங்க.
ஓகே சார். ரொம்ப இது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார், ஆனால் பார்த்தது கிடையாது.
ஆமாம் ஆமாங்க, இது வந்து ஆமாம் சுலபமாக கிடைக்கிற பொருள் இல்லை இது.
இங்கே வந்து அதை பார்க்குறேன். அற்புதமான.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு ஆடு கண்ணில் பட்டுச்சுன்னா சுத்தமாக ஒரு இலை விடாமல் மேய்ஞ்சிடும்.
ஆ ஓ
ஏன்னா அதுக்கு தெரியும் அதில் எவ்வளோ மகத்துவம் இருக்குது.
அதுக்கு தெரியும்,
ஆமாம், ஆட்டுக்கு தெரியும் எவ்வளோ மகத்துவம் இருக்குன்னு.
நமக்கு தெரியாது.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் ஆலிவேரா, சிகப்பு கத்தாழை.
ஓகே சார். சரி சார். ஆலிவர்.
ஏற்கனவே நம்ம நார்மல் கத்தாழை பார்த்தோம், இது சிகப்பு கத்தாழைங்க.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா சிகப்பு கத்தாழைன்றீங்க, பச்சையாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம்.
சரி சார். ஆமாம் சார், அதுதான் என்னுடைய கேள்வி.
ஆக்சுவலாக மேல் தோல் வந்து பச்சையாக தான் இருக்கும்.
சரி சார்.
ஆனால் பாருங்கள், எவ்வளோ சின்ன செடியிலையும் இதனோட லீஃபை பாருங்கள், கிட்டத்தட்ட.
ரொம்ப லென்த் லென்த் இருக்கு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தரையில் நடவு பண்ணீங்கன்னா ரெண்டு அடி ரெண்டரை அடி இதனோட மடல், இதை மடல்னு சொல்லுவாங்க.
ஓ சரி.
இதனோட லீஃப் இலை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை அடிக்கு வரும்.
அவ்வளோ லென்த்தில் போகும்.
ஆமாம், இதை நீங்கள் இதை கட் பண்ணும்போது வெள்ளையாக இருக்கும்.
ஆ
கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா தான் அது உள்ளே இருக்கிற ஜெல்லெல்லாம் வந்து ரெட் கலரில் வரும்.
அந்த ஜெல்லி வந்து ஓஹோ. ஓ
ஆமாங்க, இது வந்து சிகப்பு கத்தாழை, மேலே பச்சையாக தான் இருக்கும். ஆனால் இதுலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்டாக இருக்கிறதுலாம் இருக்குது.
சரி சார். சரி.
அதெல்லாம் கொஞ்சம் அரிய வகை, ரேர் வகை, கிடைக்கல.
அரிய வகை
இன்னும் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறோம். கிடைச்சதுன்னா அதையும் நாங்கள் உற்பத்தி பண்ணி விற்பனை கொண்டு வருவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ரெட் ஆலிவேரா.
சார். இது ஒரு டவுட்டு சார், இது எதுக்கு யூஸ் ஆகுது சார் நம்ம மெடிசனுக்கு?
சொல்லுங்கள் சார். இது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எல்லா பிரச்சனைக்கும், அதாச்சும் உடம்புல கொழுப்பு கட்டின்னு நிறைய பேருக்கு வரும்,
ஆ ம். ஆமாம் சார், அது மேலேயே வரும்.
மேலே வரும், உள்ளர வரும்.
ஆமாம், ஸ்கின்னில் வரும். ஆ சரி, தெரியாது.
உள்ளர வர்றது யாருக்குமே தெரியாது. இந்த ரெண்டு கொழுப்பு கட்டிக்கும் இது அருமருந்து கொழுப்பு கட்டி.
சரி சரி சரி, அப்படியே கரைச்சிரும்.
அப்புறம் வந்து ஜீரண சக்தி, வயிற்றை க்ளீன் பண்ணும், சூப்பராக பண்ணிடுறேன்.
ஓ, அதுதான் ரொம்ப மெயின் நம்ம நான் தேவைப்படுது.
ஆமாம், வயிற்றை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிடும். அதே மாதிரி உங்களுக்கு காயங்கள் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன், மேல் காயம் புண்ணு ஆறவே இல்லை, அதில் வந்து தடவுங்க.
மேல் காயம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த சொறி சிரங்கு சோரியாசிஸ் அது மேலெல்லாம் நீங்கள் தடவி விட்டிங்கனாக்கா அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்துடும்.
சொரியாசஸ். ஆ. ஓ
அந்த அந்த அளவுக்கு நல்ல மகத்துவம் அது.
சரி சார், சூப்பர் சார், சூப்பர்.
ஆமாம், சிகப்பு கத்தாழை, ரெட் ஆலிவேரா.
சிகப்பு கற்றாழை. ஆஹா, ஓகே சார்.
ஆமாங்க சார். இது பார்த்தீங்கன்னாக்கா வெட்டி வேர்.
வெட்டி வேர்.
ஆமாம், வெட்டி வேர், வெற்றி வேர், எப்படி வேணா சொல்லலாம்.
அப்பா, வெற்றி வேர் எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான்.
ஆமாம், எல்லாம் ஒன்று தான்.
ஆ ஆ ஆ
வெட்டி வேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரிகளில் இருக்க வயல் மாதிரி தான் இருக்கும்.
சரி,
கிட்டத்தட்ட இன்னொன்று சொல்லணும்னா தர்ப புல் மாதிரி இருக்கும்.
தர்ப புல், கரெக்ட், சூப்பர்.
ஆமாம் ஆமாம், வெட்டி வேர்.
ஆ, அதே மாதிரி தான் இருக்குது. ம்
இதனோட வேர்கள் தான் பயன்படுத்துகிறோம்.
ம்
நிறைய பேர் இதை நம்ம பயன்படுத்துறது இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நர்சரியில் வர்றவங்களாம் இதை கிள்ளி ஸ்மெல் பண்ணுவாங்க.
ம் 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 தெரியாது
இதில் ஒன்றுமே இருக்காது. கீழே இருக்க வேர்களில் தான் வாசனையாக இருக்கும்.
ஸ்மெல்லு.
ஆமாம், அந்த வேர்கள் பார்த்தீங்கன்னா தலைமுடி நல்லா வளர்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம உடம்புல வந்து பாடிக்கும் அந்த வெட்டி வேரோட கஷாயம் குடிக்கும்போது நிறைய நன்மைகள் கிடைக்குது.
சரி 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 சரி.
இதுவும் அந்த வயிற்று கோளாறு, வயிற்று வலி தாங்கவே முடியல, அந்த மாதிரி பாடியோட ஹீட்டை குறைக்கும், உடம்புல இருக்கிற உஷ்ணத்தை குறைச்சிடும்.
ஓஹோ, அதுதான் மெயின். ஆ, கம்மி பண்ணும்.
இதனோட ஜூஸ், வெட்டி வேர் ஜூஸ் எல்லாம் குடிப்பாங்க. அப்படி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நன்னாரி ஜூஸ் மாதிரி வெட்டி வேர் ஜூஸ் குடிச்சாங்கனாக்கா உடம்புல இருக்கிற ஹீட்டு அத்தனையும் உடனே இறங்கும்.
ஆமாம் சார், ஆமாம் சார். ம் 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 ம். Super sir, super.
சூட்டு சூட்டை குறைக்கக்கூடிய பவர் இதுக்கு. அப்புறம் தலைமுடிக்காகவும் பயன்படுத்துகிறாங்க. தலைமுடி சேக்கால போட்டு அரைக்கிறது ஒன்று, தேங்காய் எண்ணெய்களில் போட்டு ஊற வச்சு தலைமுடிக்கு தட தடவிட்டு வரும்போது முடி நல்லா வளருதுன்னு.
குளிர்ச்சி கொடுக்கும், மு முடி நல்லா வளரும்.
ஆமாம், அதுக்காக இது வெட்டி வேர் பயன்படுத்துகிறாங்க.
சரி சரி சார்.
அடுத்தது இது பார்த்தீங்கன்னா நன்னாரி.
ஓ, நன்னாரி,
ஆமாம், நன்னாரி நம்ம நிறைய பார்க்கலாம்.
நன்னாரி சர்பத்.
ஆமாம், நன்னாரி சர்பத்துன்னு குடிக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அது
இது ஒரே பாயிண்ட் தாங்க, கூலிங். இப்போ வெட்டி வேறு வேறு நம்ம ஜூஸ் குடித்தா எப்படி பாடியோட ஹீட்டை குறைக்குதோ அந்த மாதிரி.
கூலிங். ம் ஆ
ஆனால் வேர் ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாடி ஹீட்டு குறையுது, உடம்பு சூட்டை குறைச்சிடுது நன்னாரி. இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஈஸியாக இருக்கும். ஆனால் அதை எடுத்து உற்பத்தி பண்ணுறதுன்றது கஷ்டம். இந்த மாதிரி உற்பத்தி பண்ணுறது கஷ்டம்.
அது கஷ்டம் கஷ்டம்.
அதனால் நம்ம பிடிங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
ஆனால் இது கிராமத்தில் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன், இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாங்க, தரைப்பகுதியில் நிறைய இருக்கும். நீங்கள் அந்த வேர்லாம் தோண்ட போனீங்கன்னா ஒன்றரை அடி ரெண்டு அடி ஆழத்தில் இருக்கும்.
நிறைய இருக்கு, பார்த்துறேன். ஓ, வேறு.
ஆமாம், கலரிக்கிட்டே போனால் தான் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆனால் வேறு தான் பவர் அதிகம்.